இதனுடைய விளைவு அதான் சொல்றேன், இயற்கை நாம் அடித்தோம், இயற்கை இன்றைக்கு மனிதன் அடித்திருக்கிறது.
சரி,
ஆகவே இதில் பாரபட்சம் இல்லாமல் இந்த படிப்பினைக்கு பிறகாவது நாம நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
சரி, அகற்றப்படணும். சார், திரு காசிநாதன், நான் கேட்கறது இந்த குடிசைகள், பெருநிறுவனங்கள் இவற்றையெல்லாம் அகற்றுவது அப்புறம் இருக்கட்டும். முதல்ல we should be a role model. நாங்கள் வந்து அரசு உன்னுடைய ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு முன்பாக அரசால் கட்டப்பட்ட கட்டடங்கள், நான் சொல்றது ஆட்சி இல்லை, அதிமுக திமுகன்னு பேசல, அரசால்னு சொல்றேன். அது எந்த அரசு வேணாலும் வச்சுக்கோங்க. அரசால் கட்டப்பட்ட நீர்நிலைகளில் கட்டப்பட்ட இடங்களை அதிகாரப்பூர்வ ஆக்கிரமிப்புன்னு வச்சவனா வச்சுக்கலாம். சட்டப்பூர்வமான அதிகாரப்பூர்வமான என்ன வார்த்தை வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. அந்த இடங்களை நாங்கள் காலி செய்வோம். அது நீதிமன்ற வளாகங்களாக இருக்கலாம், அல்லது பேருந்து நிலையங்களாக இருக்கலாம், அல்லது வள்ளுவர் கோட்டமாக இருக்கலாம். நாங்கள் அதை வந்து சரி செய்வோம் என்ற முடிவிற்கு முதலில் அரசால் வர இயலுமா?
நிச்சயமாக வர இயலும். ஏன்னா இதுக்கு வந்து ஏற்கனவே Chennai உயர்நீதிமன்றம் bond encroachment eviction of unauthorised occupant act 2007 already அவங்க எனாக்ட் பண்ணிட்டாங்க. அதனால வந்து இதில் அரசு எந்த விதமான சமரசமும் எடுத்துக்கொள்ள போவதில்லை. இப்போ அறிவுச்செல்வம் வந்து ரெண்டு பக்கமும் பேசினார். ஆக்கிரமிப்பு இருக்கிற குடிசைகளை அகற்றக்கூடாதுங்கிறதையும் அவரே சொல்கிறாரு.
அவர் அப்படி சொல்றாரு.
இல்ல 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 நான் தெளிவா இருக்கேன்.
ஆக்கிரமிப்புகளை ஆக்கிரமிப்புகளை அகற்றணுங்கிற கருத்தையும் சொல்கிறாரு.
இல்ல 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 அண்ணா, அதுல அண்ணன் மாறி நான் தெளிவா இருக்கேன்.
இந்த இடத்துல இல்லை
அதுல நீங்க மீண்டும் மீண்டும் குடிசைகள் மீது தான் உங்களுக்கு கோவம் இருக்கு. நான் நீங்க அகற்றுங்க.
இல்லை குடிசைகளை அப்போ விட்டுருவோமா?
இல்ல நீங்க
இல்லை குடிசை
இல்லை இல்லை நீங்கள் இல்லை
குடிசையை கொளுத்தி வேடிக்கை
இல்லை இல்லை
நான்
பார்த்தீங்களே, குடிசையை கொளுத்தி வேடிக்கை பார்த்தீங்க, அதை
குடிசைகளை விட்டுருவோமா?
நான் இல்லை இல்லை வெயிட் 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 நான் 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 வந்து நான் இல்லை இல்லை நான் ஒரு நிமிஷம், நான் வந்து சப்ஜெக்டை டைவர்ட் பண்ண வரணும்.
விட்டுருங்க. குடிசையை கொளுத்தி வேடிக்கை பார்த்தீங்களா, அது இருக்கு. நான் மீண்டும் மீண்டும் இல்லை, அது தவறாக புரிஞ்சிடக்கூடாது.
நான் ரொம்ப தெளிவாக கேட்குறேன். குடிசைகள் அகற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறத மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அதை அடுத்த சுற்றில் நம்ம விவாதிக்கலாம். அவன் இன்றைக்கு அது நதியாக மாறி இருக்கிறது, இயற்கை நான் மீண்டும் ஆறு தான் நிரூபித்துக்கு அடையாறு.
இல்ல ஒண்ணு இல்ல, இல்ல
ஆனால் அது இதற்கு முன்பு சாக்கடையாக தான் இருந்துச்சு. சாக்கடை என்று தெரிந்த பிறகும் அங்க ஒருத்தன் குடிசை போட்டு வாழக்கூடிய அளவிற்கு இந்த
அவங்களுடைய
இல்ல இல்ல நான் இல்ல அதை
இல்ல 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 இந்த தேசத்துல
வாழ்வாதாரம்
சொல்லிடுறேன் அண்ணா.
இல்ல இந்த இல்ல
பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது.
இல்ல
அதில் மாற்று கருத்து எங்களுக்கு கிடையாது.
இல்ல இரண்டா இல்ல இல்ல நான் கேட்கறது திரு வெயிட் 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 காசிநாபர், இந்த தேசத்துல 2015 அந்த சாக்கடையோரம் தன்னுடைய குழந்தைகளோடும் குட்டிகளோடும் அவன் வாழக்கூடிய நிலைமைக்கு வச்சது யார் அப்படிங்கிற கேள்வி வருது.
செந்தில், நான் இப்ப 60 ஆண்டு காலம் அவங்க மாத்தி மாத்தி ஆண்டு சாக்கடையில் வாழலாம் நிலை கொண்டு வந்திருக்காங்க.
எஸ், அது ஒரு தனி வாதம். நான் வரேன், அடுத்த சுற்றுல வரேன்.
பிரச்சனை
என்னுடைய கேள்வி, அரசு முதல்ல அங்கிருந்து தொடங்கட்டும், அதை செய்யுமாங்கிறதான் கேள்வி.
இல்லை, இப்போ தனியாக ஐஏஎஸ் அதிகாரி அமுதாங்கிறவங்களை நியமிச்சிருக்காங்க, இன்னொரு ஐஏஎஸ் அதிகாரி நியமிச்சிருக்காங்க. அவங்க வந்து மிகப்பெரிய கட்டடங்களை கூட பெரிய பெரிய கட்டடங்களை இடிச்சுக்கிட்டு வராங்க.
நான் நான்
மாவட்ட அந்த மாவட்டத்தில்
அதனால வந்து
நான்
தான் சொல்லியிருக்காங்க.
அந்த இல்லை இல்லை
நான் திருப்பியும் கேட்கறது காசினா பாரதி, அரசால் கட்டப்பட்ட கட்டடங்கள் நான் கேட்கிறேன்.
இல்லை அது இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறீங்க, பொதுவாக சொல்கிறீங்க.
பேருந்து நிலையங்கள், நீதிமன்ற வளாகங்கள்.
நீங்கள் வந்து உலகநேரிங்கிற இடத்துல மதுரை உயர்நீதிமன்றம் இருக்கிறதுனால அது ஏரின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு பேசலாம்.
ஆமா, எஸ்,
இல்ல இல்ல இல்ல
என்ன
ஏரி ஏரி
மன்னிக்கணும், ஏரி அப்சல்யூட்லி ஏறி, அது
ஏரின்னு நினச்சிக்கிட்டு பேசலாம். இப்போ
நோ நோ ஏரி ஏரி
அப்சல்யூட்லி ஏறி. அது வள்ளுவர் கோட்டம் ஏறி, மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் ஏறி,
வள்ளுவர் கோட்டத்தை பொறுத்த வரைக்கும் வள்ளுவர் கோட்டம் ஏரிங்கிறத ஒத்துக்கிறோம்.
எஸ் ஏரி.
கோயம்பேட்டுடைய பேருந்து நிலையம் ஏரி,
நெல்லை மாவட்டம் வேந்தான் கூட குளம்.
அப்படி இருந்தா இல்லை இல்லை அப்படி இருந்தா ஒரு
எல்லாமே ஏரி தான்.
ஆமா,
அரசு வந்து அதில் வந்து தயவுதாட்சணியை பார்க்க போகிறது கிடையாது. அதே நேரத்தில் இவங்க சொல்கிற மாதிரி வந்து இந்த 3 கிலோமீட்டருக்குள்ளே தான் எங்களுக்கு இடத்த கொடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் Chennai மெரினா பீச்சில் கட்டி கொடுக்க முடியுமா?
நீங்க அதெல்லாம் விட்டுருங்க,
இல்லை, யதார்த்தத்தை
நீங்க வந்து அது
அதை விட்டுருங்க, அதுக்குள்ளே
பேசணும்.
இதான் வன்மமானது.
போல
இல்ல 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 நான்
யதார்த்தத்தை பேசுவதற்கு வர வேண்டும்.
இல்ல இல்ல
கேட்கறது
யதார்த்தத்தை அதாவது
நீங்க மெரினா பீச்சில் கட்டி கொடுக்கலாம், அல்லது போயஸ்கார்டன்ல கட்டி கொடுக்கலாம், அல்லது கோபாலபுரத்தில் கட்டி
இல்ல, இந்த மெரினா பீச் கொடுங்க, இல்ல சீரடி ஆக்கத்தை கொடுங்க, மேட்டர்
இல்ல,
நான் அதுக்குள்ள போக விரும்பல.
அது வேற.
யதார்த்தத்தை
நீங்க
வெயிட் காசிநாத பாரதி, நான் நீங்க வெயிட், நான் யதார்த்தமா சொல்றேன்.
பேசுவதற்கு வர வேண்டும். யதார்த்தத்தை பேசுவதற்கு வர வேண்டும். இன்னைக்கு மாற்று இடங்களை கொடுப்பதற்கு தமிழக அரசு தெள்ள தெளிவாக இருக்கிறது.
வெயிட் வெயிட் வெயிட், நான் நான் ஒரு நிமிஷம் இல்ல திரு காசிநாத பாரதி, நான் ஒன்னு நான் வெயிட் வெயிட் நான் முடிச்சிடறேன்.
1,50,000 வீடுகள் கட்டுவதற்கு அவங்க மத்திய அரசுல வந்து 4500 கோடி கேட்டிருக்கிறாங்க.
திரு காசிநாத பாரதி, நான் Chennai யை மட்டுமே பேசலாம், திருப்பி திருப்பி சொல்றேன். தமிழகம் முழுமைக்காக நான் பேசிட்டு இருக்கேன். நீங்க Chennai யில் இருக்கக்கூடிய குடிசைகளை மட்டுமே நம்ம பேசல, விட்டுருங்க. அவனுக்கு நீங்க மாற்று இடம் கூட கொடுக்க வேண்டாம். அவன் எப்படியும் போறான், எப்படி வேணாலும் வச்சுங்க. நான் என்னுடைய கேள்வி இல்லை, நோ நோ நோ, நான் அந்த வாதத்துக்குள்ள போல.
அப்படி நாங்கள் எடுத்துக்க முடியாது.
நான் என்னுடைய கேள்வி நான் திருப்பி திருப்பி கேட்கிறேன். இதை செய்யணும்னு சொல்லும்போதே நம்ம பாயிண்ட் முழுக்க அங்கதான் போய் ஃபோக்கஸ் ஆகுது. நான் என்னுடைய கேள்வி, நீதிமன்ற வளாகங்களையும் பேருந்து நிலையங்களையும் இன்ன பிற கட்டளைகளையும் என்ன செய்ய போறோம்? சரி, அதுலயும் உறுதியாகத்தான் அகற்றோம்னு ஒரு வார்த்தைக்கு வர்றீங்கன்னா அதற்காக செலவிடப்பட்ட பணம் யாருடையது, வரி பணம் யாருடையது? அதை முதல்ல ஏன் திட்டமிடல? அவர்களுக்கான சட்ட ரீதியான நடவடிக்கைகள் என்ன? அந்த பணத்தை, மக்கள் வரி பணத்தை அவர்கிட்ட இருந்து நீங்க திருப்பி பெற முடியுமா? இந்த கேள்வியெல்லாம் சேர்த்து தானே வருது.
இவ்வளவு வாதங்களை வைக்கின்ற அனைத்து பேருமே மௌன சாட்சியாக தானே இருந்தோம். இல்லை, இத்தனை வாதங்களை வைக்கின்ற நீங்களும் சரி, இந்த ஊடகங்களும் சரி, பார்க்கின்ற மக்களும் சரி, எல்லாருமே மௌன சாட்சியாக தான் இருந்தோம்.
எல்லாரையும் சேர்த்து ஏன் இல்ல இல்ல ரெண்டு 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 விஷயம், ரெண்டு ரெண்டு இல்ல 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 காசிநாத பாரதி, நான் வெயிட் வெயிட்
ஏதோ நம்ம வேற மாநிலத்திலேருந்து வேற வேற கிரகத்திலேருந்து இங்கே வந்து இறங்கிட்ட மாதிரி பேசக்கூடாது. என்ன எல்லாமே வந்து இல்லை.
இல்ல இல்ல இல்ல
நான் முடிச்சிடறேன். இல்ல இல்ல, இதே நீரியல் ஆய்வாளர்கள், ஊடகங்கள் அன்றைக்கும் இது குறித்து பேசின, எழுதின, எக்ஸாக்ட்லி எழுதின டேட் பை டேட்டா என்னால சொல்ல முடியும்.
பேசினு வாதித்தன இதே சிக்கல்கள் உங்களுக்கு தொடர்ந்து பேசப்பட்டது.
சரியா? அதான் என்ன நடந்துச்சுங்கிறத நான் கேட்கறது. இதெல்லாம் நடந்துச்சு, இன்றைக்கு பிரச்சனை வந்திருக்குது. ரைட், நம்ம எல்லாருமே நீங்க சொல்ற வார்த்தைக்கு வரோம். எல்லாரும் இல்ல இல்ல ஓகே, எல்லாரும் சேர்ந்தே ஒரு படிப்பினை கற்றுக்கொண்டோம்.
இந்த நீங்கள் இல்லை இப்போ மதுரை உயர்நீதிமன்ற கிளையை எடுத்துக்கிட்டிங்கன்னா 2005 தான் அமையுது.
ம்
2007 தான் ஆக்குபண்ட் ஆக்டே அவங்க போடுறாங்க.
ம் ம்
Chennai உயர்நீதிமன்றம் தான் போடுது. இதை நம்ம எப்படி முரண் தடையாக தான் எடுத்துக்க முடியும்?
இல்ல இல்ல,
இதெல்லாம் வந்து இதில் அரசை மட்டும் குறை சொல்வதனால இப்போ நீதிமன்றங்கிறது தனிப்பட்ட செப்பரேட் என்டிட்டி.
நான் திருப்பி
என்ன அதில் வந்து இன்னமும் கேட்டீங்க வந்து நீங்கள் இல்லை லேண்ட் அக்வயர் பண்ணுறதுங்கிறது இல்லை நீதிமன்றத்திற்கு சரி சரி இருக்கட்டும், சரி சரி இருக்கட்டும்.
ஆனா லேண்ட் அக்யூர் பண்றது அரசுடைய கடமை தானே. நீதிமன்றம் நேரடியாக நிலத்தை எடுக்காது, அது அரசுடைய கடமை தான். அடையாளம் காட்டப்பட்ட அரசு தான்.
அப்போ அந்த ஆக்டை கொடுக்குற அவங்களே வந்து அவங்க எங்கே உட்காந்துக்கிட்டு போடுறாங்கன்னா அந்த இடத்துல தான் உட்காந்துட்டு போடுறாங்க.
இல்ல
நீங்கள் சொல்கிற
இல்ல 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 நீங்க
உட்கார்ந்து போட சொன்னது அந்த இடத்த எடுத்து கொடுத்தது நீங்க
ஏரியா ஆக்கிரமிப்பு
நான் நான் இல்ல இல்ல
தான். இடத்த எடுத்து
இல்லை
நான் கேட்கறது
கொடுத்து
அதாவது
நான் ரெண்டு
PWD கட்டடத்தை கட்டி கொடுத்தது நீங்க தான்.
இல்லை இல்லை இதுலயே வந்து நீங்கள் இன்னும் கேட்டீங்க எலக்ட்ரிசிட்டி போர்டு எப்படி கொடுக்குதுன்னு சொல்லி 6(1) Tamil Nadu எலக்ட்ரிசிட்டி போர்டில் lawful occupant entitled to get service connection இருக்கு.
ம் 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 ம்
பிமெமோ இருந்தால் போதும், ஜஸ்ட் பிமெமோ லாபுல் ஆக்குபண்ட். அவன் ஒரு அபிடவிட் போட்டால், நோட்டரைஸ்டு அபிடவிட் போட்டாலே அவனுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன் கொடுக்கலான்னு ஆக்ட் இருக்கு.
சார், நான் திருப்பி வரேன்.
என்ன பண்ண முடியும்?
திரு மார்க் செல்வராஜ், இது இந்த இடத்துல இந்த நான் Chennai நான் திருப்பி சொல்றேன், Chennai மட்டுமே நம்ம மையப்படுத்தி இந்த விவாதம் போடலாம். தமிழகம் முழுவதும் இந்த மாதிரியான நீர்நிலைகளில் கட்டடங்கள் கட்டப்படுகின்றன. அது தனியார் கட்டடங்களும் இருக்கின்றன, அரசிற்கு சொந்தமான கட்டடங்களும் இருக்கின்றன. அப்படின்னு சொன்னால் எங்கு தவறு நடந்தது, எப்படி திட்டமிடப்பட்டிருக்க வேண்டும், எங்கே தவறு நடந்தது, இதை சரி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குதா, அல்லது அது வெறும் கண் துடைப்பு தானா, மேலோட்டமான பேச்சு தானா, இல்லை இல்லை அதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது நம்ப தகுந்த பேச்சு தானா?
இல்லை, இப்போ நம்ம ஆக்கிரமிச்சிட்டோம்னு பேசிக்கிறோம் இல்லையா, ரெண்டு விதமாக.
ம்
இப்போ ஒன்று வந்து ஆற்றங்கடையில் வந்து குடிசை போட்டிருக்கிறது வந்து கண்ணுக்கு தெரியுது, விசிபிள், அது எல்லாரும் பார்க்க முடியுது, அதனால் அதை ஆக்கிரமிச்சதுன்னு சொல்கிறோம். இப்போ வந்து லீகலாக ஒரு பில்டிங் கட்டி, அது கவர்மெண்ட் பில்டிங்காக இருக்கட்டும் இல்லை ப்ரைவேட் பில்டிங்காக இருந்தாலும் அப்ரூவல் பாடி அப்ரூவல் கொடுத்து அவங்க பிளான் பண்ணி இவ்வளோ நாளாக வந்து அதில் இருக்கிறாங்க.
இங்கே சிஎம்டிஏவோ அல்லது மற்ற இடங்கள்ல மற்ற விஷயம்.
அது ஒரு லீகல் பில்டிங் மாற்று இருக்காங்க.
Okay okay.
இப்போ ஹைகோர்ட்டோ இல்லை வந்து எனி பில்டிங் நீங்கள் சொல்கிற ரெஃபரன்ஸ் எல்லா பாயிண்ட்டும். ஸோ நம்மளோட தவறு எங்கே இருக்குது அப்படின்னா, முதல்ல வந்து நீர்நிலையை வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணுமா வேணாமான்றது வந்து நம்மளோட இதில் ஒரு சட்டத்திட்டமில் தெளிவாக இருக்கா இல்லையான்றது தெரியல. அது ஒரு தனி விவாதத்துக்கு வச்சுக்குவோம். இப்போ நீர்நிலைக்குள்ளே நீங்கள் முன்ன சொன்ன மாதிரி நீர்நிலைக்குள்ளே மாற்றலாமா வேணாமான்றது என்னால் பதில் சொல்ல முடியும்.
ம்
அதாவது நீர்நிலை ஒரு இடத்துல இருக்குது இயற்கையாக, அதை வந்து நம்ம வந்து கட்டடம் கட்ட முடியும்னா தொழில்நுட்ப அறிவால் அதை கன்ஃபார்மாக கட்ட முடியும். இப்போ வந்து அதுக்கு நான் எக்ஸாம்பிள்ஸ் நிறையா கோட் பண்ண முடியும். இப்போ துபாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வளர்ந்து வர ஒரு சிட்டி, ஒரு நாடு. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப வாரியாக அவங்க எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்காங்கன்னா, நீர்நிலை உள்ள இல்லை கடல் உள்ளே போயிட்டு அவங்க கட்டி அதுக்குள்ளேயும் குளத்தை வச்சு அதுக்குள்ளேயும் சப்பு வச்சு கட்டுறாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி அறிவு சார்ந்து நீங்கள் அதை பார்க்கணும். அரசியல் சார்ந்து மட்டும் இல்லாமல் அறிவு சார்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உயர்நீதிமன்ற வளாகம் கட்டும்போது அங்குள்ள வந்து நீர்நிலையில் என்ன ப்ராப்ளம் இருந்ததோ அதை அறிவு சார்ந்து அங்கேயே அட்ரஸ் பண்ணியிருந்தா, அங்கேயே ஒரு மாற்று இடமோ ஒரு மாற்று வழியோ ஒரு குளமோ இல்லை வந்து ஒரு நீரியல் சம்மந்தப்பட்ட ஒரு மாற்று ஆல்டர்னேட்டிவ் கொடுத்து பண்ணால் அதுக்கு நம்ம வந்து அர்பன் பிளானிங்கில் வந்து நம்மளோட நகர்ப்புற இதில் வந்து தெளிவு இல்லாதனால, இது not only Chennai மட்டும் கிடையாது, தமிழகம் மட்டும் கிடையாது, ஒரு இந்தியாவே ஒரு கண்ட்ரியாகவே பார்த்தீங்கன்னா இதே வெள்ளம் வேறு எந்த இடத்துக்கு போயிருந்தாலும் இந்த ப்ராப்ளம் நடந்திருக்கு.
ம்
ஏன்னா நமக்கோட தொழில்நுட்ப வரைமுறைகள் வந்து அறிவியல் சார்ந்து நிறைய வளர வேண்டியிருக்கு. ஸோ அது வளரும்போது இந்த அரசியல் பார்வையும் அதுக்கு கூடவே வளர்ந்து மாறி வரும். ஆக்சுவலாக
இல்லை, என்ன தொழில்நுட்ப ரீதியிலாக நாம் இன்னும் அந்த அளவிற்கு போகாத பட்சத்தில் குறைந்தபட்சம் இயற்கையை டிஸ்டர்ப் பண்ணாமலாவது இருந்திருக்கணும் இல்லையா?
அந்த அது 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 முற்றிலும் அதை வந்து உண்மையை
அது இருந்திருக்கும்ல. நீங்க சொன்ன மாதிரி துபாய் அளவுக்கு நம்ம இன்னும் தொழில்நுட்ப ரீதியில வளரல.
வளரல.
அப்படி இருக்கும்போது நீங்க அங்க கை வச்சிருக்க கூடாது இல்ல?
கரெக்ட். அது
நீங்க தேன்கூட்டில் போய் தேன் எடுக்க போறோம்னா அதுக்கான முன்னேற்பாடுகளோட தானே
இல்லை, இப்போ ஐயா சொன்ன
எஸ், அதோட
போகணும்.
மாதிரி town and country planning ஆக்ட்னு சொல்லி 1956 இங்கே சட்டங்கள் கொண்டு வரப்பட்டுருச்சு.
அது போகாம போனது தப்பு தானேங்கிற கேள்வி வருது இல்ல?
அதற்கு பின்னால் கொண்டு வரப்பட்டது தான் அண்ணா நகர், அதற்கு பிறகு கொண்டு வரப்பட்டது தான் ஜே நகர், எம்ஜிஆர் நகர், கலைஞர் கருணாநிதி நகர்.
ம் ம்
தலைவர்களின் பெயரை நகருக்கு வைத்தாங்க. ஆனால் நகர் எப்படி இருக்குன்னு சட்டம் சொல்லிச்சு, அதெல்லாம் மீறினாங்க. யதார்த்தம் என்னன்னா அண்ணா நகர்ல
இல்லை, அதை வந்து அது ஒரு ஒரு இப்போ ஜேஜே நகர், கலன்னா நகர் எல்லாமே வந்து திட்டமிட்டு பார்த்தீங்கன்னா திட்டம், அதாவது சட்டத்திட்டத்துக்குள்ளே அவங்க பண்ணியிருக்கிறாங்க.
திட்டம் அதான்
இப்போ ஒரு அர்பன் பிளானிங்.
இல்ல, ஆனா இல்ல அது ரொம்ப முக்கியம்.
ஆனால் இல்லை, அது வேறு விதமாக இருக்கலாம்.
சட்டத்திட்டத்துக்கு பண்ணலைங்கிற நான் வாதம். ஏன்னா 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 இன்னைக்கு இல்ல முடிச்சிடறேன்.
இதை நீரியல் சம்மந்தப்பட்டது.
அண்ணனுக்கு தெரியும், சவுகார்பேட்டையும் பாண்டி பஜாரும் ஆக்கிரமிப்பால் கட்டப்பட்டது, காற்றோட்டம் இல்லைன்னு சொல்லி இடிக்க சொல்லி Chennai உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டு 2 ஆண்டுகள் ஆச்சு. பாண்டி பஜாருக்கு சவுகார்பேட்டைக்கு உத்தரவு போட்டு 6 மாதம் ஆச்சு. இதுவரை கிட்ட போக முடியல. கேட்டா இல்ல அத நான் இல்ல நீ ஒரு நாள் கூட போல கண்டெம்ட் இஷ்யூ பண்றாரு.
உச்சநீதிமன்றத்தில் போய் தடை வாங்கிட்டாங்க. பாண்டி பஜாரை பொறுத்தவரை பாண்டி பஜாரை பொறுத்த வரைக்கும் டைமிங் வாங்கியிருக்காங்க.
இங்க உயர்நீதிமன்றத்தை தலைமை நீதிபதி, உயர்நீதிமன்றத்தை தலைமை நீதிபதி கண்டெம்ட் இஷ்யூ பண்ண பின்னாடி நீ உச்சநீதிமன்றம் போறீங்க. அது வரைக்கும் ஒரு அதிகாரி உள்ள போல. என்ன காரணம்? நான் கேட்பது, நகரங்களை திட்டமிட்ட நீங்க,
நம்ம
ஏன் சரி, அதுல இன்னும் தெளிவாக திட்டமிட்டிருக்காங்க.
நகரங்களின் பெயர்களை தலைவர்களுக்கு வைப்பதற்கு திட்டமிட்ட நீங்க, நகரங்கள் சரியா திட்டமிடலாம் பிரச்சனை.
நான் ஒரு சின்ன அதில் அவருக்கு ஏதோ மாற்றுக்கருத்து இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன பிரேக் அப்புறம் நம்ம அங்கேருந்தே தொடரலாம். இதை தாண்டி பிரகாஷ் ஜவடேகர் சொன்ன விஷயத்தையும் I think Kasina Bharathi உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன்.
கடற்கரை மற்றும் ஆற்றங்கரையோரங்களை ஆக்கிரமித்து கட்டிடங்கள் கட்டப்பட்டதும் வடிகால் மற்றும் கால்வாய்கள் அடைக்கப்பட்டதும் தான் Chennai யில் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு காரணம் இருக்கிறார். நீங்க சொன்ன இந்த எல்னினோ போன்ற அல்லது உலக வெப்பமயமாதல் இந்த Chennai பேரிடருக்கு காரணம் அல்ல. Chennai யில் ஏற்பட்ட வெள்ளத்தை பொறுத்த அளவில் அதிக அளவு பெய்த மழை, குடியிருப்புகள் கட்டப்பட்டதில் முறையான திட்டமிடல் இல்லாதது, நீர் வழித்தடங்கள் ஆக்கிரமிப்பு, கழிவுநீர் ஓடைகள் மற்றும் இயற்கையான வடிகால் வசதிகள் அனைத்தும் மூடப்பட்டது, இவையெல்லாம் தான் காரணம். இதை தாண்டி செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து அதிக அளவு தண்ணீர் திறந்து விடப்பட்டதும் ஒரு காரணம். இதனை எதிர்கொள்ள தயாராக இருக்கும்படி, பெருமழை பெய்யும் என்று இதனை எதிர்கொள்ள தயாராக இருக்கும்படி 3 நாட்களுக்கு முன்பே எச்சரிக்கை விடப்பட்டது அப்படிங்கிறதையும் பிரகாஷ் ஜவடேகர் சொன்னது.
நான் விளக்கம் சொல்கிறேன்.
இது மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் சொன்னது. இதோடு சேர்ந்து இது போன்ற கேள்விகளோடு சேர்ந்தே பயணிக்கலாம். காத்திருங்கள். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தொழில்நுட்ப ரீதியிலாக இதற்கான மாற்று ஏற்பாடுகள் என்னவெல்லாம் செய்ய முடியும், இதை எதிர்கொள்ள வேண்டிய இடத்தில் நாம் எங்கு தவறிவிட்டோம், கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் என்ன, காத்திருங்கள் சிறிய இடைவேளைக்கு பிறகு.